ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன வீடியோ தாங்க. மன்னிச்சிடுங்க லேட்டாக போட்டதுக்கு. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இதில் ஒரு கடவுள் வந்து புதுசாக இருப்பார். அது எந்த கடவுள்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க. இந்த கோவிலில் ரொம்ப அழகான சிற்பங்கள் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே நல்லா நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க. வந்து இந்த கோவிலை வந்து பாருங்கள். உங்கள் மன திருப்தியை அடைங்க, சந்தோஷத்தை அடைங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நம்புங்க. எல்லாமே நடக்கும். நானும் அதை நம்பி தாங்க போனேன். எனக்கும் எல்லாம் நல்லதாகவே நடந்துச்சு. நான் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கும் நடக்கணும்னு தான் இந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே. திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே. வருமிடர் தீர வந்தோமையா வேங்கட பெருமாளே. மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாளே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே. எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே. காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ.